வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தற்போது நாடு கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்கள் என அனைவராலும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வத்தளை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது வீதிகளிலும் தொழில் புரியும் இடங்களிலும் கொலைகள் இடம்பெறுகின்றன. கொலைகாரர்களால் ஆட்சி செய்யப்படும் நாடாக இலங்கை மாறியுள்ளது. நாட்டில் முறையாக சட்டம் அமுல்படுத்தப்படவில்லை. தேசிய பாதுகாப்பு தொடர்பில் வகுப்படுத்ததாக கூறியவருக்கே தற்போது வகுப்பெடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாக பெருந்தொகையான கொலை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. எனினும் இவற்றினால் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் அல்லவென அரசாங்கம் கூறி வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அரசியல் தரப்பினருக்கு எதிராக தற்போது இடம்பெறுகின்ற விசாரணைகளில் அரசாங்கம் தலையிடுவதில்லை என வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மண்முனை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய விசாரணைகளை அரசியல் பழிவாங்கல் என கருதுகின்ற அரசியல்வாதிகள் இவ்வளவு காலமும் இடம்பெற்ற ஊழல் தொடர்பான உண்மைகளை ஒப்புக்கொள்ள வேண்டும் எனவும் வெளிவிவகார பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கொழும்பிலுள்ள வத்திக்கான் தூதுவரகத்திற்கு விஜயம் செய்து மறைந்த பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸுக்கு தனது இரங்கலை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் உட்பட வெளிநாடுகளில் இலங்கையைச் சேர்ந்த இருநூற்றி ஒரு பாதாள உலக கும்பலின் தலைவர்கள் செயல்படுவதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கொலை, போதைப் பொருள் கடத்தல் உள்ளிட்ட குற்றங்களுக்கு பொறுப்பான இருநூற்றி ஒரு பாதாள உலக கும்பல் தலைவர்கள் தொடர்பான தகவல் கிடைத்துள்ளதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த பாதாள உலக குழு நபர்கள் தொடர்பான அனைத்து தகவல்களும் சர்வதேச போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குற்றங்களில் இருக்கும் நாடுகளுடன் கலந்துரையாடல்களை தொடர்ந்து அவர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அதற்கு அமைய பத்தொன்பது பேர் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளன. நாட்டிலுள்ள குற்ற கும்பல்களில் சுமார் அறுபத்தி ஐந்து தலைவர்கள் தற்பொழுது வெளிநாட்டில் இருப்பதாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கு தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார மேடைகளில் உரையாற்றுவதை தவிர பதவிக்கான கடமைகளில் தற்போது ஈடுபடுவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இதனை அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற மைத்திரிபால சிறிசேனா அக்கால பகுதிகளில் இடம்பெற்ற தேர்தல்களில் மேடையேறி தனது கட்சியை பிரபல்யப்படுத்தவில்லை, பதவிக்கான கௌரவத்துடன் செயல்பட்டார். அதே போல இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த கோட்டபாய ராஜபக்ச அதே ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பிரதிநிதித்துவப்படுத்தி தேர்தல் பிரச்சார மேடைகளில் ஏறவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார மேடைகளில் ஏறி தொடர்ந்தும் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபடுகின்றார். கட்சிக்காக பிரச்சாரம் செய்வதை முன்னிலைப்படுத்திக் கொண்டு செயல்படுகிறார். அரச தலைவருக்கான பொறுப்புகளை மறந்துவிட்டு செயல்படுகின்றார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவை காட்டிலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச முன்னிலையில் உள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிகளவான உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளை நாங்கள் கைப்பற்றுவோம் என்றார் அவர். போரின் போது பாதுகாப்பு படையினரால் கையகப்படுத்தப்பட்ட பொதுமக்களுக்கு சொந்தமான அனைத்து காணிகளையும் மீண்டும் விடுவித்து மக்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். போரின் போது அளிக்கப்பட்ட வீடுகளை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு தற்போதைய அரசாங்கம் உதவும் என்றும், போரின் போது மூடப்பட்ட கிளிநொச்சி பகுதியிலுள்ள வீதிகள் மீண்டும் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். ஜனாதிபதி மேலும் கருத்து தெரிவிக்கையில், பாதுகாப்பு காரணங்களுக்காக மக்களின் காணிகள் இராணுவத்தால் கையகப்படுத்தப்பட்டுள்ளது என்பதனை நாங்கள் அறிவோம். இது குறித்து இராணுவ அதிகாரிகள் மற்றும் தளபதிகளுடன் நாங்கள் கலந்துரையாடினோம். விடுவிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு அங்குல நிலத்தையும் மக்களிடம் திருப்பித் தர நாங்கள் செயல்படுகின்றோம். அது மட்டுமல்லாது பாரம்பரியமாக பயிரிடப்பட்ட சில காணிகள் கூகுள் மேப்பை பார்த்து வன பாதுகாப்பு திணைக்களத்தால் கையகப்படுத்தப்பட்டன. இவை அந்த பகுதிகளில் பயிரிடப்பட்ட நிலங்கள், மக்களின் காணிகள் முறையாக ஆய்வுக்கு பிறகு அவற்றை திருப்பித் தர நாங்கள் பணியாற்றி வருகின்றோம். மேலும் பல வீதிகளும் மூடப்பட்டுள்ளன. கொழும்பில் உள்ள ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னால் கொழும்பு வீதி திறக்கப்பட்டுள்ளது. அலரி மாளிகைக்கு முன்னால் உள்ள வீதி திறக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி வீதிகள் ஏன் மூடப்பட்டுள்ளன? மக்கள் பயணிக்க அந்த வீதிகள் அனைத்தையும் நாங்கள் திறந்து விடுவோம். யாழ்ப்பாணத்தில் ஏற்கனவே ஏராளமான வீதிகள் மீண்டும் திறந்துள்ளோம். இந்த நாட்டை இயல்பு நிலைக்கு கொண்டு வர வேண்டும். போரினால் வீடுகளை இழந்த மக்களையும் நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம். வடக்கில் வீடு கட்ட வசதி இல்லாத ஏராளமானோர் உள்ளனர். அவர்கள் அனைவருக்கும் வீடுகள் கட்டுவதற்கு எங்கள் அரசாங்கம் ஆதரவளிக்கும் என்று தெரிவித்தார் ஜனாதிபதி.
நாட்டில் இதுவரை நூற்றி இருபது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரச மருந்தாளர்கள் சங்கத்தின் தலைவர் துஷார ரணதேவ தெரிவித்துள்ளார். மருந்து உற்பத்தி தொடர்பான நிபுணத்துவம் கொண்ட தரப்பினரின் பற்றாக்குறையின் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பில் பல பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ள போதிலும் அவை தொடர்பில் கலந்துரையாடுவதற்கேனும் தற்போதைய சுகாதார அமைச்சர் தயாராக இல்லை என துஷார ரணதேவ தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் மக்களுக்கு எந்த நிவாரணங்களையும் வழங்காமல் சர்வதேச நாணய நிதியத்திடம் கடனை மீள செலுத்துவதற்கான கால அவகாசத்தை நீடிக்குமாறு கோரி கடிதம் அனுப்பியிருக்கிறது. ஆனால் ரணில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இவ்வாறு கால அவகாசம் கோரவில்லை. இன்று ரணில் ஆட்சியில் இருந்திருந்தால் எலான் மாஸ்க் ஊடாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வரி நிவாரணத்தை பெற்றிருப்பார் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்ன தெரிவித்துள்ளார். தற்போது வடக்கிலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வசித்து வருபவர்கள் முதலீடுகளை மேற்கொள்வதற்கு மீண்டும் நாடு திரும்ப வேண்டும் என ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். புதுக்குடியிருப்பு பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டை கட்டியெழுப்பும் திட்டத்தில் பங்கு கொள்ளுமாறு புலம்பெயர் தமிழர்களை அழைக்கின்றோம். கடந்த காலங்களில் இடம்பெற்ற இனவாத அரசியல் இனியும் எமக்கு வேண்டாம். கடந்த காலங்களில் அனைத்து சலுகைகளையும் அமைச்சர்களும் ஜனாதிபதிகளும் இங்கே பெற்றுக் கொண்டனர். பொதுமக்களுக்கு எந்த விதமான சலுகைகளும் வழங்கப்படவில்லை. நாங்கள் கொள்ளையடிக்கவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் இதுவரை திருடியவர்கள் குறித்து எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றீர்கள் என கேட்கின்றனர். கண்டிப்பாக அவர்களை அடையாளம் கண்டு நீதிமன்றத்தில் முன்னிறுத்தி தண்டனை பெற்றுத் தருவோம். தற்போது பல்வேறு மாகாணங்களில் உள்ள அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு தண்டனை பெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை அமைப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தெற்கு ஈரானின் பண்டார் அப்பாஸ் பகுதியில் உள்ள சாகித் ராஜ் துறைமுகத்தில் ஏற்பட்ட பாரிய வெடிப்பு சம்பவத்தில் இதுவரையில் நால்வர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் குறித்த சம்பவத்தில் அஞ்சூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் சேமித்து வைக்கப்பட்டிருந்த கொள்கலன் தொகுதியில் இந்த தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. தீப்பரவல் காரணமாக குறித்த பகுதியில் உள்ள பல கட்டிடங்கள் மற்றும் வாகனங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஜம்மு காஷ்மீரில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் குறித்து நடுநிலையான விசாரணைகளுக்கு தாம் தயாராக உள்ளதாக அந்த நாட்டின் பிரதமர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழா ஒன்றில் கலந்து கொண்டு இது தொடர்பில் உரையாற்றியிருந்தார். சமீபத்தில் பகல்காமில் நடந்த துயர சம்பவம் பழி சுமத்தும் மற்றும் ஒரு உதாரணமாகும். இவ்வாறான விடயங்களுக்கு தீர்வு காண வேண்டும் என அவர் கூறினார். எந்த ஒரு நடுநிலையான, வெளிப்படையான, நம்பகமான விசாரணைகளிலும் பங்கேற்க பாகிஸ்தான் தயாராக உள்ளது என்றும் அவர் வலியுறுத்தினார். சர்வதேச விசாரணையாளர்களால் நடத்தப்படும் எந்த ஒரு விசாரணைக்கும் ஒத்துழைக்க தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கூறியிருந்ததை தொடர்ந்து பாகிஸ்தான் பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மலேரியா காரணமாக உலகில் ஒவ்வொரு நிமிடத்திற்கு ஒரு மனித உயிர் பறிபோவதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. உலக மலேரியா தினத்தை முன்னிட்டு பல்வேறு தகவல்களை வெளியிட்டு அந்த அமைப்பு இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி உலகம் முழுவதிலும் பதிவாகும் மலேரியா மரணங்களில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதமானவை ஆப்பிரிக்கா பிராந்தியத்தில் பதிவாவதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இதில் மிகவும் கவனத்துக்குரிய விடயம், உலகில் பரவியுள்ள மலேரியா தொற்று நோயால் மூன்றில் இரண்டு பங்கு ஆப்பிரிக்காவின் பதினோரு நாடுகளில் பரவியிருக்கின்றது. இதற்கிடையே இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் கடந்த காலத்தில் மலேரியாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இரண்டு தசம் இரண்டு பில்லியன் ஆக பதிவாகியுள்ளது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் எண்பத்தி மூன்று நாடுகளிலிருந்து இருநூற்றி அறுபத்தி மூன்று மில்லியன் மலேரியா நோயாளிகள் பதிவாகியுள்ள நிலையில் அந்த ஆண்டில் ஏற்பட்ட மரணங்களின் எண்ணிக்கை அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரமாக பதிவாகியுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.